இன்னைக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, என்ன குறைகள் சொல்றாங்க, அது நம்மளால என்ன செய்ய முடியும், அதுதான் என்னுடைய அரசியல் பாதையா இருக்குது. இன்னைக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு 2 மாசம் இருக்குமா, நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் அவருடைய அலைபேசியில் அழைக்கிறார். இந்த மாதிரி நம்முடைய கிராம சிப்பிப்பாறை கிராமத்தில் இருக்கிற ஒரு பையன், இன்ஜினியரிங் படிச்ச பையன், அவங்க கூட இனி 2 பசங்க, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த 2 பசங்க, 3 பேரு கம்போடியாவுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அங்க போய் தாய்லாந்துல அவங்கள ஏர்போர்ட்லயே அவங்கள இது பண்ணி அவங்கள கடத்திட்டு மயன்மார் பர்மா நாட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கிறாங்க. டெய்லி அவங்கள அன்றாட அவங்கள துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கறாங்க அவங்களுக்கு. அவங்க இப்ப என்னன்னா, எதுக்காண்டி அவங்களை கூட்டு போனாங்கன்னா, இந்த பையன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், கூட இருக்க 2 பசங்களும் படிச்ச பசங்க. ஆனா வந்து அவங்க +2, ஒருத்தர் +2 ஐடி ஏதோ படிச்சிருக்காரு, இன்னொருத்தர் +2 தான் படிச்சிருக்காங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த டிஜிட்டல் ஸ்கேம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இணையத்துல தவறுகள் செய்யறது, ஏமாத்துறது, ஒருத்தர் வேலை வாங்கி கொடுக்கற சொல்றது, முதலீடு பண்ண சொல்றது, இது போன்ற இணையத்துல தவறான வழிகாட்டுதல் கொடுத்து அவங்க கிட்ட இந்த பணத்தை பிடுங்கிறத அந்த டிஜிட்டல் ஸ்கேம்ஸ் சொல்லுவாங்க. அது வந்து இந்த பசங்க இவங்களை மாத்திரம் கிடையாது, இந்தியா மாத்திரம், தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவிலிருந்து பல மாநிலங்கள், உலகத்தில் இருக்க பல நாடுகள் இந்த மாதிரி இளைஞர்களை வேலை வாங்கி கொடுக்கறதா சொல்லிட்டு இந்த படிச்ச பசங்களை அங்க கொண்டு போய் 100 கிடையாது, 1000 கிடையாது, லட்சம் பேர் இது மாதிரி உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாடு, குறிப்பா வளரும் நாடுகள், வளராத நாடுகள் இருந்து இந்த பசங்களை கூட்டு போய் ஒரு இடத்துல நம்ம ஊர்ல சொல்றோம் இல்லையா, ஐடி எஸ்இசின்னு சொல்றோம், நம்ம ஐடி பார்க்குன்னு சொல்றோம். அது மாதிரி இது போன்ற தவறான செயலில் ஈடுபடுறதுக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் வேலை செய்யற மாதிரி அங்க கேம்ப் வச்சிருக்கிறாங்க. அந்த கேம்புக்குள்ள யாரும் போக முடியாது. அவங்க ஒரு ராணுவ மாதிரி ஒரு ஆட்களை துப்பாக்கி ஏந்திய காவலர்களை வச்சுக்கிட்டு இந்த பசங்களை வச்சு வேலை வாங்குறது. இந்த பசங்களுக்கு என்னன்னா, இவன் இன்ஜினியரிங், அந்த 2 பசங்க ஒருத்தர் ஐடி, ஒருத்தர் +2. ஏர்போர்ட்ல இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் சொல்லணும். நான் ஏர்போர்ட்ல இவன் நம்ம வச்சு அவனை இன்டர்வியூ மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இவன் பார்த்தா இவன் இன்ஜினியரிங், இவங்க கூட பரவாயில்ல தேருவான். அந்த 2 பசங்க இங்கிலீஷ் சுத்தமா தெரியாது. இவங்களை வச்சு என்ன பண்றது, சரி அவங்க 2 பேரும் விட்டுறலாம், நீ வந்து உனக்கு குவாலிபிகேஷன் அனுப்பலாம்னு பாத்துருக்காங்க. நம்ம பையன் என்ன சொல்லியிருக்க, என்ன பண்ணிருக்கான் தெரியுமா, நம்ம மதன்ராஜ் இவனுக்கு ஆட்கள் தொடர நம்ம ஊர் பசங்க 2 பேர் வேணும்னு சொல்லிட்டு, கவலைப்படாதப்பா, ஒரு வாரம் 10 நாள் உனக்கு கோச்சிங் கொடுத்து நான் உன்னை வேலையை பார்க்க வச்சிருவேன், நீ அதெல்லாம் நீ போகாத, ஊருக்கு போகாத அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லிட்டு அவங்கள சரி 70,000 ரூபாய் சம்பளம், மாசம் 70,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. எவன் நம்ம ஊர்ல கொடுப்பான், 10,000 15,000 கூட கிடைக்காது. அதனால அண்ணன் சொல்றாரு நமக்கு கோச்சிங் பண்ணி ட்ரெயின் அப் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு அவங்களும் சரி நாங்களும் கூட வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அங்க கம்போடியாவுக்கு வேலைக்கு போனவங்களை அடிச்சு உதச்சி காருக்குள்ள ஏத்தி அப்படியே அந்த அந்த அப்படியே வந்து அங்க மயன்மார் பர்மாக்கு கூட்டு போயிடுறாங்க. அங்க கூட்டு போய் பாக்குறாங்க, தேரல, 3 பேரும் தேரல, வேலை தெரியுதுன்னு அடிக்கிறாங்க, அடிச்சு உதைக்கிறாங்க. அப்ப இவங்களை வச்சு என்ன பண்ற, செலவு பண்ணி இங்க கூட்டு வந்துட்டோம், பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு குடும்பங்க கிட்ட இருந்தையும் பணம் இவ்வளவு லட்சங்களை கொடுங்க நாங்க விடுவிக்கிறோம்னு சொல்லி மிரட்டுறாங்க. இல்ல அவங்களை கொண்டு வச்சு அடிக்கிறாங்க. 3 பேரும் அன்றாட அடிச்சு உதைக்கிறாங்க. அப்ப அந்த 2 பசங்க பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப வறுமையில இருக்கிற பசங்க. உப்பள அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து உப்பள தொழில் வேலை பார்க்கறவங்க. அவங்க ஒண்ணும் செய்ய முடியாம பயந்து போய் பிள்ளைகளை பார்க்க முடியாத இறந்து அவங்களை கொண்டு வாங்க புழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மரண பீதியில அவங்களும் இருக்கிறாங்க, அந்த பசங்களும் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் நம்முடைய சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் நமக்கு சொல்லும் பொழுது உடனடியா நீங்க கூட்டுவாங்க, திருச்சி ஆபீஸ் கூட்டுவாங்க சொல்லிட்டு அவங்க குடும்பத்தோட வந்தாங்க. நம்ம மதன்ராஜுடைய குடும்ப உறவுகள் வந்திருந்தாங்க. அங்க இருக்கிற தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த நவீன்குமார், சித்திரை செல்வன் என்கிற அந்த 2 பேரும் அவங்க 3 குடும்பங்கள் வந்திருந்தாங்க. வந்தவனை பார்த்த உடனே ஒரே அழுக, அவங்க அடக்க முடியல, அவங்களுக்கு பசங்களை பார்க்க முடியாத, உயிரோட நாங்க அந்த பிள்ளைகளை உயிரோட மீட்டு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அழுதாங்க. நான் கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன், இது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி உடனே மின்னஞ்சல், அந்த நிமிஷமே மின்னஞ்சல்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் போட்டாங்க. போட்டது மாத்திரம் கிடையாது, அடுத்த நாள் டெல்லிக்கு போய் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை பார்த்து, அமைச்சரை மாத்திரம் பார்க்காம அங்க இருக்கிற வெளியுறவுத்துறை செயலாளர் எக்ஸ்டர்னல் ஃபாரின் செக்ரட்டரி அவரையும் பார்த்து, இது எப்ப வேணா இந்த பசங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம், டெய்லி துன்புறுத்துறாங்க, எலக்ட்ரிக் ஷாக் வைக்கிறாங்க, நீங்க பணம் வரலன்னா அவங்களை கொன்றுவேன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நான் முறையிடுறேன். நான் அவங்கள இல்ல எங்களுக்கு ஏற்கனவே நீங்க மின்னஞ்சல் அனுப்பிச்சு எங்களுக்கு தகவல் வந்தது, நாங்க உடனே எங்களுடைய அங்க இருக்கிற மயன்மார்ல இருக்கிற எங்களுடைய கான்சுலேட்டுக்கு நாங்க கொடுத்துருக்குறாங்க, நீங்க தைரியமா இருக்கலாம், நீங்க அந்த பசங்களை காப்பாற்றலாம்னு சொல்றாங்க. அப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு தகவல் சொல்றார், இன்னைக்கு நான் சொல்றேன் நான். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பசங்க வந்து ஹபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் தான் கேட்கிறார். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி காப்பாத்தி விட்டுட்டு திரும்பி 50,000 ரூபாய், 70,000 ரூபாய், 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்க திரும்பி போறாங்க, அப்படி திரும்பி போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி திரும்பி இது ஏற்கனவே இந்த மாதிரி மாட்டியிருந்தாங்கன்னா நாங்களால எங்களால உதவி செய்ய முடியாது, இந்த மாதிரி ஹபிச்சுவல் அஃபெண்டர்ஸ். நான் சொன்னேன் அப்படி கிடையாது. முதல் முதல் இந்த தமிழ்நாட்டுட்டே இந்த பசங்க போனது கிடையாது. வாழ்க்கையில ஒரு 70,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும், நம்ம குடும்பத்தை வந்து ஒரு வாழ்க்கைய ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம்னு சொல்லிட்டு அவங்க வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையோட அவங்க போயிருக்கிறாங்க தவிர இவங்க ஹபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் கிடையாது. அப்படின்னா நான் கண்டிப்பா நான் பரிசீலனை பண்றேன், நாங்க கண்டிப்பா அந்த பசங்க நீங்க அங்க ஊருக்கு நீங்க அவங்க கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லி நம்பிக்கை ஊட்டுறாரு. அதன்படியே தொடர்ந்து முயற்சி பண்றோம். தொடர்ந்து முயற்சி பண்ணி ஒரு தடவை இல்ல பல தடவை அலைபேசிலையும் பேசுறேன். பேசி கடைசியில இல்ல அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க, எந்த கேம்ப்ல இருக்காங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இன்னொரு சிக்கல் என்னன்னா, மயன்மார் பர்மா நாடு பொறுத்த வரைக்கும் அங்க உள்நாட்டு கிளர்ச்சி இருக்கு. அந்த நாடே, அந்த நாட்டுடைய அரசாங்கமே அதனுடைய கட்டுப்பாட்டு கிடையாது. அந்த நாடு சில இடங்கள்ல பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற உள்ளூர் கிளர்ச்சியாளர்கள் அவங்க கட்டுப்பாடு அந்த நாடு. அப்போ இவங்க இருக்கிற இடத்துல பொறுத்த வரைக்கும் அந்த உள்ளூர் கிளர்ச்சியாளர்கள் அவங்க தான் அவங்க கட்டுப்பாடு இருக்காங்க, துப்பாக்கி ஏந்திய அந்த குழுக்கள் இருக்கிறாங்க. இங்க மயன்மார் பர்மா நாட்டுடைய ராணுவம் அந்த இடத்தை போய் தாக்கி அந்த கிளர்ச்சியாளர்களை விரட்டி அடிச்சு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் அவங்க காப்பாத்துறாங்க. அப்படி காப்பாத்துறவங்க பல பேர் ஒருத்தர் தான் நம்முடைய மதன்ராஜு, அந்த மத்த 2 பேரும்.
இது என்னன்னா, இது அவங்க வந்துட்டாங்க. வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நான் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினரான பதவியேற்ற பிறகு 10க்கும் மேற்பட்ட இந்த மாதிரி நபர்களை உலகம், ஆப்பிரிக்க நாடு, இது போன்ற நம்முடைய அமெரிக்க நாடுகள், பல நாடுகள் வந்து நம்ம ரஷ்யா நாட்டை பொறுத்தவரை கிஷோர் சரவணன் அவனை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கோம் நம்ம. அதே மாதிரி இறந்தவங்க உடல்களை, சாதாரண வசதி இல்லாதவங்க வந்து இறந்துட்டாங்க. அதே அவங்களுக்கு ஒரு பெரிய மனவேதனை. அந்த வீட்டுல இருக்கிற அந்த மனைவிக்கு சரி பிள்ளைகளுக்கும் அவ்வளவு ஒரு மனவேதனை. ஆனா கடைசியில அந்த முக மக்கள் பணி, சமரசம் இல்ல மக்கள் நலன், இதுதான் பொது வாழ்க்கை, இதுதான் அரசியல். இன்னைக்கு அரசியல்னால இன்னைக்கு என்ன முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். கவுன்சிலரா, பஞ்சாயத்து தலைவரா, சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, எந்த ஜாதி, எந்த மதத்தை சார்ந்தவர், எவ்வளவு பணம் கொண்டு வருவார், எவ்வளவு பணம் அவர் முதலீடு செய்ய முடியும், முதலீடு செய்ய முடியும் தேர்தல் களத்தில். இதுதான் இன்னைக்கு அரசியல். ஆனா வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது என்ன? பொது வாழ்க்கை, பொது சேவை நிறைந்த வாழ்க்கை தான் பொது வாழ்க்கை, அதுதான் அரசியல். இது யார் எங்க ஐயா எனக்கு சொல்லிக் கொடுக்கல, இயக்கத்தில் இருக்க முக்கியமான மூத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. எனக்குள்ளேயே இறை நம்பிக்கை எனக்கு அவளுக்கு கிடையாது. ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த இறை நம்பிக்கை அதிகமாயிருச்சு. ஏதோ ஒண்ணு நம்ம நடத்துது, ஏதோ நம்ம வழி நடத்துது. சில சமயங்கள் இன்னைக்கு நம்முடைய துணை பொதுச்செயலாளர் சொல்லும் பொழுது பல காயங்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய, ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த நன்றி அறிப்பு நிகழ்வுன்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மை. ஏன்னா நான் பல பேருக்கு சொல்லுவேன், நான் இளைய சமுதாயம், இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு நான் பல இடங்களை சொல்றேன். நான் என்னை தேடி வந்து ஒரு உறவுகள் வீட்டுக்கு போகும்போது கூட பசங்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்லுவேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, என்ன நீ உனக்கு எது பிடிக்கும், கணிதம் பிடிக்குமா, இல்ல உனக்கு சயின்ஸ் பிடிக்குமா, இல்ல வரலாறு ஹிஸ்டரி பிடிக்குமா, எது உனக்கு பிடிக்கும், அப்ப எது பிடிக்குதோ அதுக்கேற்றாப்புல நீ படி, நீ கல்லூரியா அதுக்கேற்றாப்புல இது பண்ணிக்கோ. அதே நேரத்துல எது படிச்ச என்ன வேலை கிடைக்கும், அந்த வேலை உனக்கு உகந்ததா, அதை எல்லாம் பார்த்துட்டு ஒரு நீ வழிபாதையை நீயே தேடிக்கோன்னு சொல்லுவேன் நான். ஆனால் இதுல மூலதனம் என்னது, எது பிடித்ததோ, எதுல நீ பேஷனேட்டா இருக்க நீ அதை நீ தேர்ந்தெடு. பெற்றோர்கிட்ட நான் சொல்லுவேன், நான் முன்னாடி மாதிரி இன்ஜினியர் டாக்டர் மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு என்ன படிச்சாலும், எந்த துறையை நம்ம படிச்சாலும் அதை நம்ம சிறந்து விளங்கலாம். அதுல நம்ம கண்டிப்பா அதுல ஒரு வாழ்வாதாரத்தை நம்ம தேடிக்கலாம். இன்னைக்கு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு, தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலும் சரி, உலகத்திலையும் சரி.
முன்னாடி எப்படி நான் வேலை பார்க்கறதுனா நம்ம மாவட்டத்துல வேலைன்னு பார்ப்போம். நம்ம இங்க எங்க லோக்கல் இங்க வேலை கிடைக்குது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. நீங்க இன்டர்நெட்ல தட்டினீங்கன்னா இந்த இது படிச்சிருக்க, இதுக்கு என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கு, எங்கெங்க இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்கிறத இன்டர்நெட்டை பார்த்தா தெரிஞ்சுக்க பசங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை படித்து நீங்க வாழ்க்கையில முன்னேறுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். ஆனால் என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆச்சு? பிடிக்காத ஒண்ண செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம். அதாவது பிடிச்சதை ஒண்ணு செய்யும் பொழுது எத்தனை இடர்பாடுகள், எத்தனை சங்கடங்கள் வரும்போது அதை தாண்டி போற அது உத்வேகம் இருக்கும். பரவாயில்ல, அந்த இலக்கை அடைஞ்சிடலாம், அதை அடைஞ்சா நம்ம இது நம்ம சாதிச்சலாங்கிற ஒரு இது இருக்கும். ஆனா பிடிக்காத ஒண்ணு செய்யும் பொழுது சிறிய ஒரு இது கூட தடை கூட பெரியதா இருக்கும், செய்ய ரொம்ப கஷ்டம். நான் அதை நடைமுறையில் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த உத்வேகம் என்ன கொடுக்குது தெரியுமா? எது எனக்கு உத்வேகத்தை கொடுக்குது? ஒரு உந்துதல் சக்தி என்னது அது? இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சு கண்ணீரும் கம்பளையுமாக எனக்கு உதவி கேட்டு வரும் பொழுது அதை நான் நிறைவேற்றி அவங்களுக்கு அந்த உதவியை செஞ்சு அந்த குடும்பங்கள் வந்து நன்றி சொல்றாங்க பாத்தீங்களா? அது 1000 மடங்கு எனக்கு அந்த உத்வேகத்தை அது கொடுக்குது. வேற எதுவும் கிடையாது. ஒரு கிராமத்துக்கு ஒரு பிரச்சனையா, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனையா, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும் பொழுது அந்த மக்கள் வந்து எங்கிட்ட வந்து நன்றின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அது எனக்கு அந்த உத்வேகத்தை கொடுக்குது. எனக்கு பிடிக்காத இந்த அரசியல்ல நான் இன்னைக்கு சிறப்பா செயல்படுறேன்னா அதுக்கு காரணம் இந்த உத்வேகம் தான், வேற ஒன்றும் கிடையாது. மக்கள் சேவை ஒண்ணுதான். நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, எது எனக்கு கிடையாது.